வணக்கம் நேயர்களே, இது channel G. Welcome back to another episode of channel G. வெளிச்சத்திற்கு வாங்க என்ற தொடர் பாலஜோதிடம் என்ற வார இதழில் வெளிவந்து கொண்டு இருக்கிறது. அதனை உங்களுக்கு படைக்கிறோம். கேட்டு மகிழுங்கள், கருத்துக்களை சொல்லுங்கள். இனி சிந்தனைக்கு வருவோம்.
வெளிச்சத்திற்கு வாங்க. இன்றைய நாளில் பெண்களும் சரி, ஆண்களும் சரி, முந்தைய நாட்கள் போல இருப்பதில்லையே என்று சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்தவர்கள் வருத்தமாகவோ விவரம் தெரிந்து கொள்வதற்கோ சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறார்கள். நாகரீகம் என்ற பெயரில் மாற்றங்கள் உடையிலும் உணவிலும் உணர்விலும் மக்கள் நம்பிக்கையிலும் வாழ்க்கை முறையிலும் வந்து கொண்டு தான் இருக்கிறது. வெட்கப்பட தெரியாத பெண்கள், வெட்கம் கெட்ட ஆண்கள் என பட்டியலிட்டு சொல்ல பல இருந்தாலும், எதற்காக திருமணம் செய்கிறோம் என்று தெரியாமலே இயந்திரத்தனமான வாழ்க்கை ஓட்டத்தில் பணம் சம்பாதிப்பது ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் பலர். இயந்திரத்தனமாக எதையோ செய்து விட்டு குழந்தை வந்து விட்டதே என நினைத்தபடி வாழ்க்கை அமையாத போது மற்றும் பிரச்சனை என வரும் போது சோதிடரை தேடி ஓடுவதும், தெரிந்தோ தெரியாமலோ குழந்தை பிறந்த பிறகு ஜாதகம், ராசியான பெயர் என்று தேடுவதும் இயல்பாகி போய்விட்டது. பிறப்புக்கும் இறப்பும் இடைப்பட்ட கால அளவு தான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையின் நிகழ்வுகளை சொல்வது தான் ஜாதக கட்டம். அப்படியானால் பிறப்புக்கு பின் என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள். லைஃப் ஆஃப்டர் டெத், அது ஒரு தனி உளவியல் ஆராய்ச்சி, பாரா சைக்காலஜி என்று சொல்லுவார்கள். பூர்வ ஜென்ம புண்ணியம் பிறப்புக்கு மட்டுமா, இறப்புக்கும் தானே என்று இயல்பான அறிவு தேடலில் கேட்டு பாருங்கள். உண்மை தான். பிறப்பு என ஒன்று இருந்தால் நிச்சயம் இறப்பு என ஒன்று இருந்தே ஆக வேண்டும். கிறித்துவர்கள் வணங்கும் இயேசுவுக்கும் இதுதான், வைணவர்கள் வணங்கும் வாசுவுக்கும் இதுதான் என்ற இயல்பான அறிவு சிந்தனையில் பிறக்கும் போது ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் என ஜாதகம் எழுதி பலன் அறிந்து கொள்ளும் பலரும் உயிர் பிரிந்த பிறகு என்று சிந்திக்க முன் வருவது இல்லை என்று தான் சொல்ல தோன்றுகிறது.
பிறப்பை போல தானே இறப்பும் ஒரு நிகழ்வு என்றாலும் அது பற்றிய சில சிந்தனைகளை இந்த வாரம் சிந்திக்க எடுத்து கொள்வோம். பிறப்புக்கு காட்டும் கவனத்தை பலரும் இறப்பிற்கு காட்டுவதில்லை. இருந்தார், இப்போ இறந்தார், அவ்வளவு தான். சரி விடுங்க, அடுத்த வேலையை கவனிப்போம் என சென்று விடுகிறார்கள். இதனை 10ஆம் திருமுறையில் திருமூலர் ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு ஏரினை நீக்கி பிணம் என்று பேரிட்டு சூரையங்காட்டிடை கொண்டு போய்ச் சுட்டு இட்டு நீரினில் மூழ்கி நினைப்பு ஒழிந்தார்களே என பாடி இருப்பார். இயல்பான் நிலையில் ஒருவருக்கு மரணம் என்பது 7 நிலைகளில் ஏற்படும். 1. இயற்கையாக சம்பவிக்கும் மரணம். 2. கொலையால் சம்பவிக்கும் துர்மரணம். 3. தற்கொலையால் நிகழும் மரணம். 4. விபத்தில் ஏற்படும் மரணம். 5. கூட்டு மரணம், மாஸ் டெத். 6. அரசு தண்டனையால் மரணம். 7. மருத்துவ சிகிச்சையில் மரணம் என ஒருவருக்கு மரணம் சம்பவிக்கும். சில குடும்பங்களில் சிலர் மறைவுக்கு பிறகு ஏற்றம் வருவதும் சில குடும்பங்களில் சீற்றம் வருவதும் அவரவர் அனுபவத்தில் அறிந்து கொள்ளலாம். இப்போ சொல்ல வருவது இதுதான். இந்த இறப்பு சடங்குகளை எளிதாக எடுத்து கொள்ள முடியாது அல்லது கூடாது. சில சிந்தனைகளை சொல்கிறேன், அதை அவரவர் வாழ்க்கையில் இணைத்து சரி பார்த்து கொள்ளலாம். பிறப்புக்கு ஜாதகம் பார்ப்பது போல இறப்பிற்கும் புண்ணிய சக்கரம் போட்டு பார்ப்பது தான் வழக்க முறை. ஆனால் இன்றைய நாளில் எத்தனை பேர் இதனை செய்து இருப்பார்கள் என்று நினைக்கிறீர்கள்? இன்னமும் சொல்வது என்றால், ஒரு சில குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் இறப்பது ஆகாது, அதை தனிஷ்டி என்று சொல்லுவார்கள். அதற்கு குறிப்பிட்ட இத்தனை நாட்கள் அடைப்பு செய்ய வேண்டும் என சொல்லுவார்கள். அது சரி, இது எத்தனை பேருக்கு தெரிந்து இருக்கும் அல்லது எத்தனை பேர் இதை செய்து இருப்பார்கள் அல்லது அதற்குரிய பரிகார முறைகளை செய்து இருப்பார்கள் என்று நினைக்கிறீர்கள்? சில சிந்தனைகளை சொல்கிறேன், குறித்து கொள்ளுங்கள். தனிஷ்டி என்பது அவிட்ட நட்சத்திரத்தில் தொடங்கி அடுத்த 5 நட்சத்திரங்களில் மரணம் சம்பவித்தால் இந்த அடைப்பு அல்லது தனிமை முறையை கை கொள்ள வேண்டும்.
பிற மதங்களில் தீர்ப்பு நாள் என்று ஒன்று வரும். அதுவரை இறந்த உயிர்கள் கல்லறையிலேயே இருக்கும். அந்த தீர்ப்பு நாளில் நல்லதொரு தீர்ப்பை இறைவன் வழங்குவான் என்பது போல சொல்லி இருப்பார்கள். அது சரியா தவறா என்று சொல்வது நமது நோக்கமில்லை. ஆனால் இந்து மதத்தில் அப்படி இல்லை. இறந்த உயிருக்கு உடல் கிடைத்த அடுத்த வினாடியே பிறந்து விடும் என்பது போல சொல்லி இருப்பார்கள். அதில் தான் இந்த தனிஷ்டா பஞ்சமி முக்கியத்துவம் பெறுகிறது. அவிட்ட நட்சத்திரத்தை முதலாக கொண்டு சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய ஐந்தும் தான் பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள தனிஷ்டா பஞ்சமிக்கான நட்சத்திரங்கள் ஆகும். அந்த சோதிட பாடலை உங்களுக்கு தருகிறேன். இது எளிய பாடல் தான், விளக்கம் தனியாக தர தேவையில்லை என விட்டு விடுகிறேன். இறந்துவிட்டால் வீட்டை அடைக்க நாளை கேளாய். இயல்பான அவிட்டமோடு சதயம் பின்னும் சிறந்த உத்திரட்டாதி பூரட்டாதி செப்பிடும் ரேவதியோடு 5 நாளது திறந்து சொல்வேன் தனிஷ்டா பஞ்சமியே யாகும். சீரில்லாத இந்நாளில் இறப்பாராகில் பிறந்த ஓரைந்து நட்சத்திரத்திற்கும் பெலமாக வீட்டை அடைக்க நாளை கேளே. இதில் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் அடைக்க வேண்டிய நாட்களையும் வழிமுறைகளும் உண்டு. இதே போல வேறு 8 நட்சத்திரமும் உண்டு என்றாலும் இந்த 5 நட்சத்திரத்தில் ஏற்படும் மரணத்திற்கு முறையான செயல்பாடுகளை செய்யவில்லை என்றால் அந்த குடும்பத்தில் வரக்கூடிய சிக்கல்களை தனியாக இன்னொரு பதிவில் சிந்திப்போம். இதே போல இறந்த உயிர்கள் அடையும் கதியை அறிய புண்ணிய சக்கரம் போட்டு பார்த்து பலன் அறிதலும், குறைந்த பட்சம் பிரச்சனம் போட்டு பார்த்து பலன் அறிவதும் அவசியம். ஆனால் நம்மவர்கள் இருந்தவர் தான் போய் விட்டாரே, அவர் எப்படி போனால் என்ன என அவருடைய சொத்துக்களை எப்படி மாற்றிக் கொள்வது அல்லது அதை என்ன செய்வது என யோசிக்கிறார்களே தவிர இருப்பவர்களுக்கு காட்டும் அக்கறை இறந்த பிறகு அந்த உயிர்களுக்கு காட்டுவதில்லை என்பது தான் வருத்தமான விஷயம். இதனால் வரும் நிம்மதி இழப்பு, தொடர் அல்லது திடீர் மரணம், அபிச்சார தோஷங்கள், ஆவி பிடித்தல் என சொல்லனா துயரங்கள் அல்லது தொழில் அல்லது பொருள் சார்ந்த கஷ்டங்கள் வரும்போது சோதிடர்களை சந்தித்து பரிகாரம் பிராயச்சித்தம் என தேடுகிறார்கள்.
அது பற்றிய சிந்தனைகளை இன்னொரு வாய்ப்பில் சிந்திக்க வைத்துக் கொள்வோம். இறப்புக்கு பின் என்ற இந்த அடிப்படை செய்திகளை மனதில் வாங்கிக் கொண்டு, நாம் நலமாக வாழ வாழ்ந்தவர்களையும் நன்றியுடன் வாழ வைப்போம் என சிந்தித்தால் வளமான வாழ்க்கை நிம்மதியாக அமையும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
அன்பு நேயர்களே, உங்கள் சானல் ஜியில் தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகி வருகிறது. உங்கள் கருத்தை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcastchannelg@gmail.com.